இன்றைக்கி அரைக்கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கீரையில் இருக்க மண் போகிறதுக்காக எப்பயுமே கீரையை அவசரப்பட்டு கழுவிடக்கூடாது. 2-3 தடவை கட்டாயம் கழுவணும். அப்போ தான் கீரையில் இருக்கிற மண்ணெல்லாம் தண்ணிக்குள்ளே அடியில் இறங்கிரும். அப்போ தான் கீரை சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லைன்னா மண் நெரு நெருன்னு வாயில் தட்டுப்படும். இப்படி அலசி எடுத்த கீரையை மண் சட்டியில் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கீரை கூட சின்ன வெங்காயம், சிறிதளவு சீரகம், 3 மிளகு, கொஞ்சமாக புளி, ஒரு பச்சை மிளகா போட்டு கீரையை நல்லா வேக வைக்கணும். கீரையை வேக வைக்கிறதுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடலாம். நான் கீரையை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கும் போது இருக்கிற தண்ணியிலையே வேக வைக்கிறேன். கொஞ்சம் சூடேறவும் இப்படி கரண்டியால் நல்லா கீரையை பெரட்டி விடணும். நம்ம போட்ட சீரகம், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாமே அடியில் போகிற மாதிரி இப்படி பெரட்டி விடணும். பெரட்டி விட்டு பார்த்தா கீழே தண்ணி இருக்கிறது தெரியும். தண்ணி இல்லைன்னாலும் கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். கீரையை வேக வைக்கும் போது இந்த தட்டு போட்டு ஃபுல்லாக மூடி வச்சிடக்கூடாது. லேசாக இடைவெளி விட்டு மூடி வைக்கணும். இப்படி தான் அந்த காலத்தில் பெரியவங்க எங்களுக்கு கீரை வேக வைக்க சொல்லி கொடுத்தாங்க. அதுலேயும் ஏதோ நன்மை இருக்குது போல். இப்படி கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு கீரை வெந்துருச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்படி பசுமையாக வேக வச்ச கீரை வெந்ததும் இப்படி நிறம் மாறி இருக்கும். இதை வச்சு தெரிஞ்சுக்கிடலாம். அல்லது வெந்த கீரையிலேருந்து இலையை எடுக்காமல் ஒரு தண்டு பகுதியை எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தாலே நல்லா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு கீரையை ஆற வைக்கணும். கீரை நல்லா ஆறினா பிறகு மிக்சிலையும் போட்டு கடையலாம். நான் இன்றைக்கி மத்து வச்சு கடைய போகிறேன். மிக்சியில் கீரையை போட்டால் விப்பர் பட்டனை மட்டும் பயன்படுத்தணும். அரைக்கிற பிளேடை வச்சு கீரையை அரைச்சிடக்கூடாது. ரொம்ப மையாயிரும், அப்புறம் கீரை நல்லா இருக்காது. கீரையை வேக வைக்கும்போது உப்பு போட்டு வேக வைக்கக்கூடாது. கீரையை கடையும் போது தான் உப்பு போடணும். நான் இப்போ கீரைக்கு தேவையான உப்பு போட்டு மத்து வச்சு கடையிறேன். இப்படி தான் கீரையை மத்து வச்சு கடையணும்.
இந்த மாதிரி கடையணும்.
மிக்சியில் கடையிறதுக்கும் மத்து வச்சு கடையிறதுக்கும் கொஞ்சம் ருசியில் வித்தியாசம் இருக்கும். ஆனால் ரெண்டுமே ரெண்டு விதமான டேஸ்ட்டில் ருசியாக தான் இருக்கும்.
நல்லா இப்படி அமுக்கி அமுக்கி விட்டு தேய்ச்சி கடைஞ்சா கீரை நல்லா கடைஞ்சி வந்து, இது பழைய காலத்து மெத்தட்.
எல்லா கீரையும் கடைஞ்சிட்டு காட்டுறேன்.
கீரை நல்லா வேக வச்சிட்டோம்னா மத்துலேயே நல்லா கடைஞ்சிடும்.
இப்போ கீரையை கடைஞ்சி எடுத்தாச்சு. மத்து வச்சு கடைஞ்ச கீரை இந்த மாதிரி இருக்கும். நல்லா ருசியாகவும் இருக்கும். உப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல் கிள்ளி போட்டு தாளித்து கடைஞ்சி வச்சுருக்க கீரையில் ஊற்றிடணும். ஏற்கனவே கீரையில் வெங்காயம் போட்டிருக்கிறதுனால வெங்காயம் போட்டு தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. அது கூட சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு வெள்ளை பொரியல் செஞ்சுருக்கேன். பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.